அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சதா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ramalan மாதத்தை வந்து நெருங்கிட்டு இருக்கோம். சகோதர சகோதரிகளே, நமக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப மகத்தான மாதம். இது வந்து பரக்கத் செய்யப்பட்ட மாதம். இந்த மாதம் வந்து நோன்பு நோற்பதை வந்து அல்லாஹ் நமக்கு கடமையாக்கியுள்ளான். இந்த மாதத்தின் இரவு நேரங்களில் நின்று தராவி தொழுவதை நன்மைக்குரிய செயலாக ஆக்கியுள்ளான். எந்த மனிதர் இந்த மாதத்தில் ஒரு நற்செயலை செய்து அல்லாஹ்விடம் நெருக்கத்தை பெற்றுக்கொள்கிறாரோ அவர் ramalan அல்லாத மற்ற மாதங்களில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றியவர் போன்றவராவார். இந்த மாதத்தில் ஏதேனும் ஒரு ஃபர்லை நிறைவேற்றியவர் ramalan அல்லாத மற்ற மாதங்களில் 70 ஃபர்லுகளை நிறைவேற்றியவர் ஆவார். இந்த மாதம் பொறுமையோட மாதமாகும். பொறுமையோட பிரதிபலன் சொர்க்கம். இன்னும் இந்த மாதத்தில் வந்து உறவுகளுடன் கலந்துரையாடி அவர்களுடைய சுக துக்கங்களில் பங்கு கொள்கிற மாதம். இந்த மாதம் ஒரு முஃமினுடைய ரிஸ்க், அதாவது உணவு விருத்தியை அதிகப்படுத்துகின்ற மாதம். எந்த ஒரு மனிதர் வந்து ஒரு நோம்பாளிக்கு நோன்பு திறக்க உணவளிப்பாரானால் அது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நரக நெருப்பிலிருந்து அவர் விடுதலை பெறுவதற்கும் காரணமாகிவிடும். மேலும் நோன்பு வைத்தவருடைய நன்மை போன்று இவருக்கும் நன்மைகள் கிடைக்கும். எனினும் அந்த நோம்பாளியுடைய நன்மையில் இருந்து எதுவும் குறைக்கப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த மாதத்தோட முதல் பகுதி வந்து அல்லாஹ்வுடைய ரஹமத்துக்காகவும், நடுப்பகுதி பாவ மன்னிப்புக்காகவும், இறுதி பகுதி நரக நெருப்பை விட்டு விடுதலை பெறுவதற்காகவும் இருக்குது. எவரேனும் இந்த மாதத்தில் வந்து தன்னுடைய அடிமைகள் அல்லது வேலைக்காரர்கள் ஆகியோருடைய வேலை பளுவை குறைப்பாரானால் அவருக்கு அல்லாஹு தாலா அவரை மன்னித்து அவருக்கு நரக விடுதலையும் அளித்திடுவான். மேலும் இந்த மாதத்தில் வந்து 4 விஷயம் அதிகமாக செய்யணும். முதல் 2 விஷயம் வந்து அல்லாஹு தாலாவை வந்து நம்ம திருப்திப்படுத்துறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு 2 விஷயங்கள். அடுத்து வர 2 விஷயங்கள் வந்து நம்ம வந்து அதை ஸ்கிப் பண்ணவே முடியாது. அதை இப்போ வாங்க அந்த 4 விஷயங்களை பற்றி பார்ப்போம். முதல் 2 விஷயம்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நம்முடைய இரட்சகனை வந்து நம்ம திருப்திப்படுத்தக்கூடிய விதத்தில் லா இலாஹா இல்லல்லா என்ற திருக்கலிமாவை வந்து அதிகமாக ஓதுறதும், அல்லாஹ்விடத்தில் வந்து பாவ மன்னிப்பு தேடுறதும், இந்த 2 விஷயங்கள் வந்து முதல் 2 விஷயங்கள் ஆகும். அடுத்த பின்னாடி சொன்ன 2 விஷயங்கள் வந்து நம்ம வந்து சொர்க்கத்தை அல்லாட்ட துவா கேட்குறதும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறதும். இன்னும் எவர் ஒரு நோம்பாளிக்கு நீர் புகட்டுவாரோ கியாமத் நாளில் என்னுடைய ஹவுலுல் கௌத்தரில் அல்லாஹ் அவருக்கு நீர் புகட்டிடுவான். அதனால் சொர்க்கம் செல்லும் வரை அவருக்கு தாகம் என்பதே ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.